வணக்கம் நண்பர்களே, welcome to Officers T N P S C. நான் ராஜா காளிமுத்தன். Officers T N P S C ஒரு புது இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்கிறோம், லைவ் குவிஸ். நேரடியாக ஒரு குவிஸ் எல்லா வெள்ளிக்கிழமை every Friday at six P M. இதில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நம்மளுடைய Officers T N P S C YouTube channel வழியாக கேட்கப்படும். கேள்விகளுக்கு நீங்கள் விடை அளிப்பது, வே டு ஆன்சர் ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் ஆன்சர் பண்ணாலே போதும். இது என்ன, இந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதை வாங்க பார்த்துடலாம். ஆப்புடைய பேர் பார்த்தீங்கன்னா கஹூத். டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்கை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த கஹூத் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு ஏழு டிஜிட் செவன் டிஜிட் பின் கேட்கும். அதுவும் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அந்த பின்னை நீங்கள் இன்புட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களை யூசர் நேம் கிரியேட் பண்ண சொல்லும். யூசர் நேம், இதில் யூசர் நேம் எப்படி கிரியேட் பண்ணுறது? இதில் ரெண்டு பகுதிகள் இருக்குது யூசர் நேமில். ஒரு பகுதி பெயர் ஆர்ஏஜேஏ ராஜா. ரெண்டாவது பகுதி உங்களுடைய மொபைல் நம்பருடைய கடைசி நான்கு டிஜிட் எட்டு அஞ்சு நாலு சைபர். அப்போ யூசர் நேம் என்ன? ஆர்ஏஜேஏ எட்டு அஞ்சு நாலு சைபர். இப்போ யூசர் நேம் கிரியேட் பண்ணிட்டீங்க. வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு இப்போ நீங்கள் லாகின் பண்ண உடனே என்ன ஆகும்னா, யூடியூப் சேனலில் நீங்கள் எங்களுடைய கொஸ்டின்ஸை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எத்தனை கேள்விகள் கேட்போம்? பத்து கேள்விகள். எட்டு கேள்வி, எயிட் கொஸ்டின்ஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் ரெண்டு கேள்வி ஜென்ரல் தமிழ்லையும் இருக்கும். ஸோ இந்த ஆப்பில் எப்படி உங்களுக்கு காட்டும்னா, ப்ளூ கலர் இருக்கும், அதுக்குள்ள வட்டம் சதுரம் எதுவாக கூட இருக்கலாம். அது மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்கும். இந்த நாலு ஆப்ஷனில் நீங்கள் கரெக்ட் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணணும். சீக்கிரம் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள், லேட்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு கம்மியான மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். ஒரு ஒரு கேள்விக்கும் என்ன போடுவோம்? லீடர் போர்டு போடுவோம். அதன் பிறகு கடைசியில் யார் இந்த லீடர் போர்டில் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வந்து Officers T N P S C வழியாக இதில் சில தோழர்கள் வந்து கேட்கலாம், எனக்கு ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, வேற என்ன வழி இருக்குது? அதுக்கு உங்களுக்காகவே தனியாகவே ஒரு வழி உருவாக்கியிருக்கிறோம். ஒரு கியூஆர் கோடு உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்து ஒரு யூசர் நேம், அதன் பிறகு நீங்கள் குவிஸுக்கு நேரடியாக உள்ளே வந்துடலாம். இந்த குவிஸ் இனிமேல் Officers TNPSCயில் வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே ஃப்ரைடே சிக்ஸ் பிஎம் நடத்தப்படும். இந்த குவிஸில் மிக முக்கியமான நல்ல கேள்விகள், தரமான கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். கேள்விகள் சிம்பிள் இங்கிலீஷ்லையும் புரியும்படியான தமிழ்லையும் உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாருங்கள், நல்லபடியாக குவிஸ் அட்டன் பண்ணுங்க. TNPSC பரீட்சைகளை இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிப்பதற்கு இது எங்களுடைய ஒரு initiative. Welcome, thank you and have a good day.
Hello friends, வாங்க வணக்கம் நண்பர்களே. Welcome welcome to Friday quiz. நான் உங்கள் பயிற்சியாளர் ராஜா காளிமுத்தன். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். லாகினும் பண்ணியிருப்பீங்க, சந்தோஷம். சரி, இன்றைக்கான ஃப்ரைடே குவிஸ் TNPSC Officers அகாடமியிலிருந்து ஆரம்பித்து விடுவோம். முதல் கேள்வி தோழர்களே, the first question. Okay, which of the following best describes the role of the cabinet in a parliamentary system of government? Options, நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது, கவனிக்கவும். கொஞ்சம் கேள்விகளுடைய தரம் கொஞ்சம் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. Okay, time is running out. கண்டிப்பாக பார்க்கலாம். ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா C. The cabinet is composed of senior government ministers chosen by the head of the state to oversee specific departments and advise on policy matters. Cabinet அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இந்தியாவை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் பிரதம மந்திரி அருகில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைச்சகங்கள். They are the eyes and ears அப்படின்னு சொல்லலாம். கண்களும் காதுகளும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாகவே சொல்லலாம் தோழர்களே.
So இவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீனியர் மோஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க கண்ணா. வெல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் பீப்புளும் இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து கேபினட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதுடைய எக்ஸாம்பிள்மா. ரைட், ஓகே, நம்ம நிறைய தோழர்கள் ஆன்சர் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆப்ஷன் நம் அடுத்த முத நம்ம இப்போ லீடர் போர்டை பார்த்துடலாம் வாங்க. ரைட், முதல் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெனிசியா, வாழ்த்துக்கள், குட், வெரி குட். சரி, கொஸ்டின் நம்பர் டூ அதுக்கு போக ஆரம்பிச்சிருவோம், பார்க்கலாம். Which of the following is a major waterway in India known for its extensive network and significant contribution to inland water transport? Okay, சரியான விடை என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கங்கை நதி என்பதே சரியான விடை தோழர்களே. கங்கை நதி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது எங்க? பத்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நதியாக பங்களாதேஷ்லையும், மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக எங்கே நம்மளுடைய தோராயமாக இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் நீளக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நதியாக இருக்கக்கூடிய கங்கை நதி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், அதாவது நம்மளுடைய இன்லேண்ட் வாட்டர் ட்ராவல் அல்லது டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லப்படுறது ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது. ஸோ அப்புறம் வேற ஒரு ஃபேக்ட் நம்ம பார்க்கணும்னா கங்கா, பிரம்மபுத்திரா, பேக்னா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்று நதிகளுடைய அந்த தொடர்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா second largest river on the earth by discharge, அது இந்த ஃபேக்ட் வந்து சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த கேள்வியை நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். அதற்கு முன்னாடி லீடர் போர்டு. ஓகே, யார் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எஸ் பெனிசியா. ஓகே, முகில் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெல்ஃபீனா ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, செகண்ட்ல இருக்கிறாங்க. Good, very good. Will move on to the third question sir. Which of the following statements about Srilekha Wildlife Sanctuary is right, is true?
ஓகே, சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வனவிலங்கு சரணாலயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பர்டிகுலராக வந்து எதற்கு ரொம்ப பெயர் போனதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் பெங்கால் டைகர்ஸுக்கும் மற்றும் நிறைய பறவைகளுடைய ஸ்பீஷீஸுக்கும் ரொம்ப ஒரு புதுமையாக ஒரு ஒரு பறவைகள் ஒரு சரணாலயம் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஸோ ஆப்ஷன் நம்பர் டூ, அதாவது பி, அதுதான் சரியான விடை. நம்ம லீடர் போர்டை பார்த்துட்டு நம்ம ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிருவோம் தோழர்களே, வாங்க. ஓகே ரைட், யார் மேலே வந்துட்டா? பினிசியா மறுபடியும் ஃபர்ஸ்ட் வந்துட்டீங்க, முக்கில கீழே தள்ளிட்டீங்க. Good, very good, come on Mukil, let's let's move forward. அடுத்த கேள்வி, நான்காவது கேள்வி தோழர்களே. The All India Tennis Association has announced Dilip Bose Award to recognize achievements in which of the following areas? Okay, சரியான விடை என்ன கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறது வந்து ஆப்ஷன் நம்பர் ஃபோரை வந்து ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. பட் சரியான விடை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நமக்கு இங்கே தெரிய வேண்டியது என்னது? இங்கே சரியான விடையாக இருக்கக்கூடியது டென்னிஸ் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல பெர்ஃபார்ம் பண்ண outstanding performance in national tennis tournaments, A என்பதே சரியான விடையாக இருக்கக்கூடியது. ஓகே ரைட், யார் இவர்? திலீப் போஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பெயர் ஆவார். ஸோ அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே டென்னிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விளையாட்டை வந்து இந்தியாவில் பாப்புலர் ஆக்கியவர். அந்த காலத்தில் இந்தியா டேவிஸ் கப் டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டீம் இருந்துச்சு தோழர்களே. அதை வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இது நமக்கு வந்து இவருடைய அந்த டேவிஸ் கப்லாம் நிறைய விளையாண்டவர், ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியவர், கல்கட்டாவை சேர்ந்தவர். ஸோ அதை வந்து நம்ம பார்த்து வைத்துக் கொள்ளலாம். ஸோ இவருடைய பேரில் அந்த விருது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரு இரண்டில் வந்து வைக்கப்பட்டது தோழர்களே. அதான் சரியான விடை. அடுத்த கேள்விக்கு போக ஆரம்பிச்சிடலாம் வாங்க. கேள்வி நம்பர் ஐந்து. ஓகே, லீடர் போர்டு பெனிஷியா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாங்க, முகில்ஜி செகண்ட்ல இருக்காரு. Good, very good. அடுத்த கேள்விக்கு போகலாம். கேள்வி நம்பர் ஐந்து. Which of the following statements about Visakhapatnam port is correct? Visakhapatnam துறைமுகம் குறித்து எது சரி? ஈஸ்டர்ன் கோஸ்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு துறைமுகமாகும்.
Okay, right, C என்பதே சரியான விடை. Visakhapatnam is a major port on the eastern coast of India and handles a large volume of cargo traffic. ஆந்திராவுடைய மிக முக்கியமான நகரம். ஆந்திரா வந்து ஆந்திரா தெலுங்கானாவாக பிரிக்கப்படும் பொழுது முதல்ல அமராவதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேபிட்டல் அனௌன்ஸ் பண்ணப்பட்டாலும் இப்போ அது மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்பொழுது விசாகப்பட்டினத்தை வந்து ஜுடிஷியல் கேபிட்டலாகவும் கேபிட்டலாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. புதிய அரசாங்கம் வந்திருக்கு. அதனால் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவும் கரண்ட் அஃபேர்ஸில் இருக்குது, பார்த்து வைத்துக்கொள்ளவும். இதை பொறுத்த வரைக்கும் சி என்பது ரைட் ஆன்சர். லீடர் போர்டை பார்த்துடலாம் வாங்க. ஓகே, முகில்ஜி டாப்பில் வந்துட்டார். Good, very good. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ஃபீனா வந்திருக்கீங்க, சந்தோஷம். அடுத்த கேள்விக்கு போக ஆரம்பிச்சிடும். ஆறாவது கேள்வி, Which of the following is the primary function of the Election Commission of India? முதன்மையான வேலை எது? இதுக்கு அநேகமாக நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா ஓட்டு போட்ட மை கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது சில பேருக்கு. ஸோ ரைட், என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா to conduct free and fair elections to the parliament and state legislature. New டெல்லியில் தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, நிர்வாச்சன் சதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பில்டிங்கில் இருக்கக்கூடிய அமைப்பு the Election Commission of India. Answer B என்பதே சரியான விடை. லீடர் போர்டை பார்த்துடலாம் வாங்க. ஆறாவது கேள்வி முடிந்து விட்டது. ஓகே ரைட், இப்போ பார்ப்போம். கேள்விக்கு கேள்வி மாற்றம், பட் இந்த தடவை இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார் முகில். Good, very good. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெல்ஃபீனா கொடுத்துருக்குறீங்க. முருகா முரு முருகா வந்து மூன்று கேள்விகளை சரியாக சொல்லி உள்ளார். சந்தோஷம். அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ஏழாவது கேள்வி தோழர்களே. Which of the following statements is true regarding the G seven summit? Okay, answer பண்ணலாம். G seven, G seven என்னது? G seven பார்ப்போம். ஓகே, நிறைய பேர் சி ஆன்சர் பண்ணியிருக்கிறீங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இங்கே என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? ஓகே ரைட், நம்ம வந்து சிஏ வந்து கண்டிப்பாக எடுத்துலாம். G seven is a summit in an annual gathering of leaders from seven of the most advanced economy to discuss global economic governance, international security and energy policy. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த நிர்வாகம், சர்வதேச பாதுகாப்பு மற்றும் ஆற்றல் கொள்கை, இது மூன்றிலையும் வந்து மிக முக்கியமாக ஒரு குறித்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு. ஜி செவன் என்ன? ஜி செவன் ஏழு நாடுகள். என்ன ஜி? ஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது மிக முக்கியமான ஏழு பொருளாதாரங்கள், சரிங்களா? அது ஆக்சுவலாக ஜி எயிட்டாக இருந்துச்சு. ரஷ்யா உக்ரைன் மேலே படையெடுத்த பிறகு அது ஜி செவனாக மாறி இருக்கு. அதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். லீடர் போர்டை பார்த்துடலாம். கேள்வி நம்பர் ஏழு முடிந்து விட்டது. ஓகே, முகில் ஃபர்ஸ்ட்டும் பெல்ஃபினா செகண்டில் இருக்கிறாங்க. பெல்ஃபினா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேள்விகளுக்கு சரியான விடை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. Good, very good. அடுத்த கேள்வி எட்டாவது கேள்வி. What is the approximate percentage of global tiger population found in India? இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சதவீதம் வந்து இந்த புலிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இருக்குது. ப்ராஜெக்ட் டைகர்லாம் போட்டு நிறைய வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதில் மாற்று கருத்துக்கள் அப்படின்றது கிடையாது. ஓகே, சரியான விடை மூணு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறாங்க? நிறைய பேர் பி கொடுத்துருக்கீங்க, செவன்ட்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. பட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே என் பி, அதாவது செவன்ட்டி பர்சன்ட் சரியாக கொடுத்துருக்குறீங்க. Okay, right, yes, seventy percent தான் சரியான விடை. அதாவது இந்திய அரசாங்கம் எடுத்த நிறைய முக்கியமான ஸ்டெப்ஸ்னால ப்ராஜெக்ட் டைகர் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ப்ராஜெக்ட் டைகரையும் ப்ராஜெக்ட் எலிஃபண்ட்டையும் ஜாயின் பண்ணி ஒரே ஸ்கீமாக கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸில் இருக்குது, பார்த்து வைத்துக் கொள்ளலாம். TNPSC யில் கேட்கலாம். Okay, let's move to the leader board. எட்டாவது கேள்வி முடிந்து விட்டது. அடுத்த ரெண்டு கேள்வி. Yes, right, Mukil holds yes Mukil holds top position. Fousiya செகண்டில் இருக்காங்க. ஓகே, ரைட். ஸோ கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. குட். கேள்வி நம்பர் ஒன்பது போகலாம் அடுத்து. What does a repo rate in refer to in banking system? Repo rate என்பது என்ன பேங்கிங் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும்? ஆன்சர் செய்யலாம், பார்ப்போம். ஓகே, என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா rate at which commercial banks borrow from funds from R B I. Okay, வணிக ரீதியாக இருக்கக்கூடிய வங்கிகள் வணிக ரீதியாக இருக்கக்கூடிய வங்கிகள் ஆர்பிஐலேருந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சதவீதம் தான் ரெப்போ ரேட். அப்போ வேற நமக்கு என்ன தெரியணும்? ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டு என்னன்னு தெரியணும். அசாதாரண சூழ்நிலைகளில் பேங்க்னால என்ன பண்ண முடியாது? வெளியே கடன் கொடுக்க முடியாது, கடன் வாங்க யாரும் வரமாட்டாங்க. அப்போ இருக்கிற பணத்தை வச்சு என்ன பண்ணுறது? அப்போ கமர்ஷியல் பேங்க்ஸ் ஆர்பிஐக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கும், எங்களுடைய பணத்தை வாங்கி கொண்டு சிறிது வட்ட சிறிதளவு வட்டி கொடுங்க, give me a little amount of interest. அப்போ அசாதாரண சூழ்நிலைகளில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பேங்க்ஸுடைய பணத்தை ஆர்பிஐ வாங்கி வைத்துக்கொண்டு வட்டியை கொடுப்பது வந்து என்ன சொல்லலாம்? ரிவர்ஸ் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெப்போ ரேட் தெரியணும், ரிவர்ஸ் ரெப்போ ரேட் தெரியணும், இதோட ரிலேட்டட் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது, மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். TNPSC க்கு ரொம்ப முக்கியம். என்ன இன்னைக்கு தேதி பதிமூணு, அடுத்த பதிமூணாம் தேதி குரூப் ஒன் எழுதியிருப்போம் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ரைட், அடுத்த கேள்விக்கு போக போகிறதுக்கு முன்னாடி லீடர் போர்டை பார்த்துட்டு போயிடலாம். Next quest. Okay Mukil, Fauzia ஃபர்ஸ்ட்ல இருக்கீங்க, ஜஸ்ரீத் தேர்ட்ல இருக்கீங்க. குட், வெரி குட் கண்ணா. Last and final question for today, பார்க்கலாம் யார். Which of the following best describes the UNESCO World Heritage Site? Okay right, C என்பதே சரியான விடை. ஸோ சி தான் வந்து நிறைய பேர் வந்து ஒரு சயின்டிஃபிக் அல்லது ஒரு கல்ச்சர் சார்ந்த ஒரு ஒரு மிக முக்கியமான விஷயம். Okay, UNESCO, United Nation Educational Scientific and Cultural Organisation, அதுடைய சுருக்கம் அக்ரானம் தான் யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இதுடைய நோக்கம் என்ன? உலக அமைதி ஒன்று, ரெண்டாவது உலக பாதுகாப்பு. ஸோ இதில் என்னது? ஆர்ட் அண்ட் கல்ச்சர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்டு, கல்ச்சர், சயின்ஸ், பண்பாடு, அறிவியல், அதை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அது அதை எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றாக கொண்டு வருவதில் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் வரைக்கும் இருப்பாங்க தோழர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா தலைமையகம் கூட கேட்கலாம். தலைமையகம் எங்கே இருக்குது? அதாவது பாரிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்குது. எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட மிக முக்கியமான அமைப்பு. ஸோ பண்பாடு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதில் பண்பாட்டு தலங்கள் அப்படின்னு கூட அடிக்கடி வந்து சொல்லுவாங்க நண்பர்களே. ஓகே ரைட், பத்தாவது கேள்வி முடிந்து விட்டது. இன்றைக்கான வின்னரை பார்த்துருவோம் வாங்க. Leader board, okay, podium யாரு? Three, Jazeera, good, very good. Next two, Fauzia two, very good. Number one spotlight யாரு? Mukil two two one six. Congratulations Mukil, நல்லபடியாக பண்ணியிருக்கீங்க. Fauzia, Jazeera, congratulations, good, very good. So நல்லபடியாக பத்து கேள்விகளை முடித்து விட்டோம். இன்னைக்கு தேதி பதிமூணு பதினான்கு, மன்னிக்க வேண்டும். ஸோ பதினைந்து பதினாறு யூபிஎஸ்சியுடைய ப்ரிலிம்ஸ் தேர்வும் இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். On behalf of officers T N P S C, we wish you grand success in the prelims U P S C examination. குவிஸை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நல்லபடியாக பண்ணீங்க, சந்தோஷம். நெக்ஸ்ட் வீக் இதே மாதிரி பத்து கேள்விகளை வந்து உங்களுக்கு கொண்டு வரோம். அதோடு சேர்த்து கூடிய விரைவில் TNPSC யில் குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிறது. அதற்கான வகுப்புகள் ஆரம்பிக்க போகிறோம், புத்தகத்தோடு கொடுத்து. ஸோ அது குறித்த நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். எனி என்கொயரி கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். அடுத்த முறை சந்திக்கும் வரை நான் ராஜா காளிமுத்தன். நன்றி.